அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் யூரிக் ஆசிட் லெவலை எப்படியெல்லாம் குறைக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். யூரிக் ஆசிட் பிரச்சனை நிறைய பேருக்கு உண்டு. யூரிக் ஆசிட்னா என்ன? ரத்தத்தில் இருக்கிற ஒரு நச்சு பொருள். அது எப்படி ரத்தத்தில் உருவாகுதுன்னா, பியூரின்கிற ரசாயனம் வந்து உடைபடும் போது யூரிக் ஆசிடாக நம்ம ரத்தத்தில் போய் கரையுது. பொதுவாக வந்து உடலில் அதிகமாக வந்து யூரிக் ஆசிட் வந்து அதிகமாகும் போது ரத்தத்தில் கரைஞ்சி கிட்னி வழியாக யூரின் மூலமாக வெளியேறிடும். இதுதான் வந்து ப்ராசஸ். ஆனால் சில டைம் என்ன ஆகும்னா, அந்த யூரிக் ஆசிட் அளவு ரொம்ப அதிகமாகும் போது ஜாயின்ஸில் போய் வந்து படியும். அது படிஞ்சு படிஞ்சு என்ன ஆகும்னா ஜாயிண்ட் பெயின் வரும், மூட்டு வலி வரும், கணுக்காலில் வந்து வீக்கமாக இருக்கும், இடுப்பு வலி வரும், ஷோல்டர் பெயின் வரும். இந்த மாதிரி யூரிக் ஆசிட் பிரச்சனை அதிகமாக அதிகமாக ஜாயின்ஸில் வந்து அதிகமான வலி வேதனைகள் வந்து இருக்கும். இந்த பியூரின் அளவை வந்து குறைக்கிறதுக்கு வந்து அது சார்ந்த உணவுகள் என்னென்ன இருக்குது, யாருக்கெல்லாம் இது அதிகமாக வருதுன்னு பார்த்தோம்னா, மது குடிக்கிற பழக்கம் வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக அந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மது குடிக்கிறதே ஒரு சோஷியலான ஒரு கௌரவமாக ஆயிடுச்சு. எல்லாரும் பார்த்தா எல்லா ப்ரோக்ராமுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரிங்க்ஸ் பார்ட்டி இல்லாமல் நடக்கிறதே கிடையாது. அந்தளவுக்கு சமுதாயத்தில் இந்த மது பழக்கம் ஒன்றிணைஞ்சு செயல்படுவதால் யூரிக் ஆசிட் லெவலை வந்து குறைக்காமல் நிறைய மக்கள் வந்து திண்டாடுறாங்க. கண்டிப்பாக வந்து மது பழக்கத்தை வந்து வெளியே வரணும். அப்போ தான் யூரிக் ஆசிட் லெவல் வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். என்ன மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டாலும் மது பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த மருந்தோட வீரியத்தை வந்து முறிச்சிடும். ஆனால் பெரிய அளவு வந்து உங்களுக்கு வந்து இது கிடைக்காது, அதாவது ரிசல்ட்டே கிடைக்காது. இப்போ வேறு என்ன காரணங்கள் பார்த்தோம்னா, உடல் பருமனாக இருக்கிறதும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. வேறு என்ன பிரச்சனைகளால் வருதுன்னா மன அழுத்தம். இன்றைக்கி வந்து நிறைய நோய்களுக்கு அடிப்படையான காரணம் வந்து மன அழுத்தம் தான். அதிகப்படியான பயம். ஏன்னா பயம் வந்து கிட்னியை வந்து பாதிக்குது. அதனாலேயும் வந்து யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. என்ன மாதிரியான உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கும்போது யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகுது அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கையில் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, மாட்டு இறைச்சி அதிகமாக சாப்பிட்றவங்க, பன்றி இறைச்சி, பிராய்லர் சிக்கனு, முட்டை இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு செரிமானமாகாமல் ரத்தத்தில் வந்து இந்த யூரிக் ஆசிட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ உணவில் வந்து ரொம்ப கண்டிப்பாக கவனமாக இருக்கும். ஏன்னா உணவில் இருந்தால் 90% நோய்கள் நமக்கு வருது. அப்போ வந்து உணவை பொறுத்த வரைக்கும் எது வந்து எளிமையாக டைஜஸ்ட் ஆகுதோ அதை தான் நம்ம எடுக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. ஃபாஸ்ட் ஃபுட்டு ஐட்டம்ஸ்க்கு ரொம்ப நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். பரோட்டா அதிகமாக சாப்பிட்றோம், மைதா products, bakery items, oil items, அதிகப்படியான மிளகாத்தூள், காரம், புளி அதிகமாக சேர்க்கறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து யூரிக் ஆசிட் லெவலை கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே மாதிரி ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, அதே போல் சப்பாத்தி, அதாவது ரெடிமேடாக இருக்கிற சப்பாத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையை வந்து கொண்டு வரும். நூடுல்ஸு மிக முக்கியமான விஷயம். நீங்கள் நிறைய பேருக்கு ரொம்ப சீக்கிரமாக சமைக்கணும்னா அங்கே ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா நூடுல்ஸ் தான். இந்த நூடுல்ஸ் வந்து அந்தளவுக்கு நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த யூரிக் ஆசிட் லெவலில் அதிகரிக்கிற மிக முக்கியமான காரணத்தில் நூடுல்ஸும் ஒன்று. அப்போ நூடுல்ஸு கண்டிப்பாக வந்து எப்போவாவது நீங்கள் சாப்பிடுங்க, தொடர்ந்து சாப்பிட்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். அப்போ எந்த உணவெல்லாம் எடுத்துக்கணும்? ஆரஞ்சு எடுத்துக்கலாம், சாத்துக்குடி எடுத்துக்கலாம், தர்பூசணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் யூரிக் ஆசிட் லெவல் வந்து கண்டிப்பாக குறைக்க ஆரம்பிக்கும். சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வந்து குறைவாகும். பழங்களை வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா அன்னாசியும் சப்போட்டாவும் பார்த்திங்கன்னா அதிக சத்து மிகுந்த பழங்களாக இருந்தாலும் கூட இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனையை அதிகமாக ஆக்கிறதுக்கு இந்த அன்னாசியும் சப்போட்டாவும் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதிகப்படியான இனிப்பு கூட இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனைக்கு காரணம். அப்போ இனிப்பை வந்து அதிகமாக சாப்பிடாமல் குறைச்சிக்கணும். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளை வந்து அதிகமாக சேர்க்கறதுக்கு பதிலாக மிளகுத்தூளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீர்க்காய்களுக்கு வந்து நிறைய எடுத்துக்கணும். அதாவது வெண்பூசணி, புடலங்காய், சவு சவு, பீர்க்கங்காய், இதெல்லாம் பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் லெவலை வந்து கண்டிப்பாக குறைக்கும். வேறு என்ன ஆசனங்களும் வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அதாவது பிரம்மரி பிராணாயாமம்னு ஒன்று இருக்குது, வஜ்ராசனம் இருக்குது, தனுராசனம் இருக்குது, சூரிய நமஸ்காரம் இருக்குது. இது எல்லாம் பார்த்திங்கன்னா தகுந்த யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த யூரிக் ஆசிட் லெவல் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து ஆசனங்கள் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரைகள் வந்து நல்லா பலன் அளிக்கும். ஏன்னா முத்திரைகள் வந்து கைகளால் செய்யக்கூடிய ஆசனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி முத்திரைகள் இதுக்கு ரொம்ப பயன்படும்னா வாயு முத்திரை வந்து ரொம்ப நல்லா பயன்படும். வாயு முத்திரை கட்டை விரல் அடியில் ஆள்காட்டி விரல் வந்து பதியணும், கட்டை விரல் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரை ஒரு 20 நிமிஷம் பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த முத்திரையை பண்ணலாம். அடுத்தது வந்து அபான முத்திரை. இந்த அபான முத்திரை வந்து உடம்புல இருக்க நச்சுக்களை வந்து கண்டிப்பாக வெளியேற்றும். அப்போ யூரிக் ஆசிடோ ஒரு நச்சு பொருளுங்கிறதால கண்டிப்பாக இதை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து அபான முத்திரைக்கு உண்டு. இதையும் நீங்கள் வந்து 20 நிமிஷம் பண்ணலாம். காலையில் வாயு முத்திரை 20 நிமிஷம், மாலை இந்த அபான முத்திரை 20 நிமிஷம், இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணாதான் இந்த லெவலை குறைக்கிறதுக்கு நமக்கு இது பயன்படும். பொதுவாகவே நட்ஸ் வகைகள் வந்து யூரிக் ஆசிட் லெவலை வந்து அதிகரிக்கும்.
ஆனால் வந்து ரெண்டு விஷயம் ஒன்று உண்டு. ஆனால் பாதாம், வால்நட் இது ரெண்டுமே வந்து யூரிக் ஆசிட் லெவலில் குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து உண்டு. ஆனால் அளவோடு தான் சாப்பிடணும். என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பாதாம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணியில் அந்த 2 பாதாம் போட்டு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தோலை நீக்கிட்டு பாதாம் வந்து சாப்பிடணும். வால்நட் வந்து ஒன்று தான், டெய்லி ஒரு வால்நட். இந்த பாதாமும் வால்நட்டும் யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கிறதுல மிக முக்கியமான பங்கை வந்து வகிக்குது. அடுத்ததாக நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வச்சு நம்ம பயன்படுத்தி நம்ம சமைக்கும் போது இந்த யூரிக் ஆசிட் லெவல் வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்குது. வேறு என்ன விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா, வாழைத்தண்டு சாறு மோரும் சம அளவு கலந்து உப்பு மிளகு போட்டு அதை வந்து நம்ம குடிக்கலாம். இதை வந்து தினசரி குடிக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் அதிகபட்சம், அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. அதுவும் யூரிக் ஆசிட் லெவல் குறைஞ்ச பிறகு இந்த வாழைத்தண்டு சாறை சாப்பிட்றதை விட்டுடணும். இந்த டெக்னிக்கை நம்ம பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் வந்து ரொம்ப சிறப்பானது திரிபலா சூரணம். அந்த திரிபலா சூரணம் அரை டீஸ்பூன் எடுத்து மிதமான சூடு அந்த தண்ணியில் கலந்து இரவு வந்து படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கலாம். ஆனால் தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் தான் இந்த மருந்தை வந்து நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பயன்படுத்தினாலே இந்த யூரிக் ஆசிட் பிரச்சனை வந்து ரொம்ப வேகமாக வெளிவர முடியும். நன்றி, வணக்கம்.